அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் பலரும் வாழக்கூடிய மலையாகும். குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கக்கூடியதான் பழனிமலை. பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலருமே புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய பழனி ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்கும் முதலாளியாகும் பங்குதாரரும் இருந்து வராரு. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் பழனி முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் மூல விக்கிரகத்தில் தினமுமே 4 விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுது. இதில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் சிரசு விபூதி என்பது போகர் சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பழனி முருகன் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம் இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகம் நவபாசானத்தால் செய்யப்பட்டது என்பதால் எப்பொழுதுமே மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்குது. தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை தரிசிக்க இயலாது. பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகன் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்வதாகவும் ஒரு தகவல் உண்டு. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்ற சந்தேகம் பல காலமாக பக்தர்களுக்கு இருந்து வருது. பலருமே ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசிக்க கூடாது என்று சொல்வதுண்டு. இது முற்றிலுமே தவறானது. பழனிமலை முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிப்பதற்கு அளவில்லாத பல சிறப்புகள் இருக்கு. முற்றும் திறந்த ஞானிகள், அது மட்டும் இல்லாமல் அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு மெஞ்ஞானம் உண்டாகும். முற்றும் திறந்தவர்கள் குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள். இவர்கள் எல்லாமே அந்த கோலத்தில் விரும்பி பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நாம் ஜோதிடத்தின்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அதிலுமே பழனிமலை முருகன் ஞானக்காரனாக விளங்கக்கூடியவர். செவ்வாயுடன் குருவும் கலக்கின்றார். வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லோரையுமே எல்லாவற்றையுமே உதறி தள்ளிவிட்டு அவர் வந்து இங்கு நிற்க முடிந்தது. ஆனால் நின்ற உடனே அங்கு குரு வந்து விடுகிறார். செவ்வாய்வாக வீரத்தோடு கிளம்பி குருவாக நிற்கிறார். இதனால் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேணும் என்பவர்கள் பழனிமலை முருகனை வணங்கலாம். வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வழங்குதல் நன்று. மனக்குழப்பம் அடைந்து விடுகிறார்கள். இவர்களை இந்த ஆண்டி கோலத்தில் முருகனை வழிபாடு செய்யலாம். இவர்களுக்கு மனநிலையில் மாற்றம் ஏற்படும். பேச இயலாதவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், மனம் எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாமே ஆண்டி கோலத்தில் பார்த்தால் ஒரு சுவாத்வீகம், சமத்துவம் அவர்கள் மனதிற்குள் பாயும். பெண்களுக்கு கல்யாணம் முடிக்க போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பிடுகிறோம், வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பெண் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிட போகிறீர்கள். இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம். நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மால் முடியாது, மருத்துவரால் முடியும், யாராலும் முடியாது என்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிக மிக உகந்த ஒரு தரிசனமாக சொல்லப்படுது. இப்படி நாம் முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கக்கூடியது பழனிமலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது. அதிசயங்கள் நிறைந்த பழனிமலை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்காரு. இங்குள்ள முருகன் கையில் தண்டம் ஏந்திய நிலையில் ஆண்டி கோலத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தராரு. இங்குள்ள முருகன் சிலை போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகும். நவபாசானத்தால் ஆன இந்த சிலையில் பட்டு பெறப்பட்டு பிரசாதம் அனைத்துமே பல விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய அதிசயங்களை கொண்டதாக சொல்லப்படுது. பழனி மீது போகர் சித்தருக்கு ஜீவ சமாதி இருக்கிறதாகும். இந்த மலையை பற்றி அனைவரும் அறிந்த ரகசியம். ஆனால் பழனிமலை முருகன் தங்கத்தேர் உருவான சுவாரஸ்யமான கதையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பழனியில் நடைபெறும் முக்கிய ஒரு வழிபாடு தங்கத்தேர் வழிபாடு. முதன் முதல்ல பழனிமலை கோவிலில் தான் தங்கத்தேர் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட கோவில்களில் தங்கத்தேர் அமைக்கப்பட்டு தங்கத்தேர் பவனி உற்சவம் நடத்தப்பட்டது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்கள் முருகனை எப்படி அருள் செய்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இன்றும் இருப்பது பழனியில் தங்கத்தேர். பழனியில் சாது சுவாமி என்று இருந்து வந்திருக்கார். அவர் தினமும் மலை மீது ஏறி சென்றுவிட்டு முருகனை தரிசித்துவிட்டு கண்ணீர் விட்டு அழுவார்.
இனி மீண்டும் முருகனை நாளை தான் தரிசனம் செய்ய முடியும், அதுவரை நான் முருகனை பிரிந்து இருக்க வேண்டுமே என்பார். அந்த அளவிற்கு தீவிர முருக பக்தராக இருந்து அவரை பெரும் செல்வந்தராக முருகேச முதலியார் என்பவர் வந்து தரிசித்திருக்காரு. முருகேச முதலியார் பழனிமலை நிர்வாகியாக இருந்தார். சாது சாமியிடம் சென்று, சாமி, என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கிறது, ஆனால் பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை. என்னுடைய குறை போக நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டிருக்காரு. இதை கேட்ட சாது சுவாமி, இந்த மலையே நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய்கின்றார். சிறிதும் யோசிக்காத முருகேச முதலியார் பல ஊர்களில் இருந்து பால் பரவரித்து முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்தார். அந்த அபிஷேக பால் வழிந்து மலையே நலுங்கியிருந்தது. மலையில வழிந்து ஓடும் அளவிற்கு அபிஷேகம் செய்தார். சிறிது நாட்கள் முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தை பிறந்தது. ஆனந்தம், பக்தி உணர்ச்சி பெருகி பழனிமலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியார் சாது சாமி காலில் விழுந்தார். சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகன் எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார். முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தார். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், செய்கிறேன் என்றார். அதற்கு பதிலளித்த சாதுசாமி, நீ கொடுத்தாய், முருகன் வாழப்போகிறார், அனைத்தும் அவனுடையது. உன்னுடைய ஆத்மா திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்துவை என்றார். உடனே முருகேச முதலியார் தங்கத்தேர் செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்தார். அவர் அன்று காணிக்கையாக அளித்த தங்கத்தேர் தான் இன்றுமே பழனிமலையில் பவனி வருகிறது. குழந்தை இல்லாதவர்கள் பழனி முருகனிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்தவுடன் இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றுமே முக்கிய வழிபாடாக இருந்து வருகிறது. தங்கத்தேர் இழுப்பதற்கு 2000 தேவஸ்தானத்தில் செலுத்த வேண்டும். தினமும் மாலையில் நடக்கும் தங்கத்தேர் உற்சவத்தில் குடும்பத்தை சேர்ந்த 2 நபர்கள் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுக்க அனுமதிக்கப்படுவதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானம். தவ வாழ்க்கையை மேற்கொள்வர்கள் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்குமே சுலபத்தில் வந்துருவார் முருகன். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவமாக கோவில் கொண்டிருக்கக்கூடிய புனித தலம்தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். பழமையான கோவில் பழனி தண்டாயுதபாணி கோவில். இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்குது. புராண காலங்களில் இந்த ஊர் திருஆவினங்குடி என்றும் தென்பொதிகை என்றும் அழைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து முருகனை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம்.
புராணங்களின்படி ஞானப்பழத்தை சிவன் பார்வதியிடமிருந்து தனது மூத்த சகோதரராக விநாயகர் பெற்றுக்கொண்டதால் கோவித்து வந்து இந்த மலையில தங்கிவிட்டார் முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் எவ்வளவோ கெஞ்சி சமாதானப்படுத்தும் இந்த மலையிலே வந்து தங்கிவிட்டார் முருகப்பெருமான். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.